அரசு பள்ளி மாணவர்களுக்கு குடற்புழு நீக்கும் அல்பெண்டசோல் மாத்திரைகள் பல்லாவரம் எம்எல்ஏ வழங்கினார். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டலம் பல்லாவரம் பகுதியிலுள்ள மறைமலை அடிகளார் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாளினை முன்னிட்டு மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்கும் அல்பெண்டசோல் மாத்திரைகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் இணைந்து குடற்புழு தொற்றை குறைத்து வளமான எதிர்காலத்திற்கு வித்திடுவோம் என்று உறுதிமொழியை ஏற்று பின்னர் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்கும் அல்பெண்டசோல் மாத்திரைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை, மாநகராட்சி சுகாதார பிரிவு அதிகாரிகள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், மாமன்ற உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் என பலர் உடனிருந்தனர்.